எல்லாருக்கும் வணக்கங்க. ஹோமியோபதி மருத்துவம் என்பது ஒரு எளிமையான, பின் விளைவுகள் இல்லாத ஒரு அற்புதமான நம்பகமான மருத்துவம். மனநல மருத்துவம் என்று சொன்னாலே வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிடணும், ஆண்டு கணக்கில் மருந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் நாம் மற்ற மருத்துவ முறைகளில் பார்த்திருப்போம். ஆனால் ஹோமியோபதி போன்ற அறிவியல் பூர்வமான மருத்துவ முறையில் அந்த மாதிரி நீங்கள் வாழ்நாள் முழுக்க எந்த நோய்க்கும் மருந்து சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. சிலர்லாம் பேசும்போது அசிங்கமான வார்த்தைகளே பேசுவாங்க. சண்டை போடும்போது, ஒரு ஆர்கியூமெண்ட்டும் போது எடுத்ததுமே அவங்களுக்கு ஒரு ஆபாசமான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், சபையில் எங்கும் கேட்க முடியாத வார்த்தைகளை பேசுவார்கள். இப்படிப்பட்ட நபர்களை எப்படிடா நம்ம குணப்படுத்துறது? ஏன் இவங்க இவ்வளோ ஒரு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க? எவ்வளோ வள்ளுவர் சொன்ன மாதிரி கனி இருப்ப காய் கவர் கவர்ந்தற்று என்று சொல்கிற மாதிரி கனி இருப்ப இவர்கள் ஏன் காயை கவர்கிறார்கள் என்று ரொம்ப வேதனையாக இருக்கும். இதை எப்படி சரி செய்கிறது? சரி, அது அவருடைய இயல்புதானோ என்று கூட சிலர் நினைத்து விடுவார்கள். ஆனால் இது ஒரு நோயின் அறிகுறி. மனதில் ஆற்றாமை, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதே அவர்களுக்கு அப்படித்தான் வெளிப்படுத்த தெரியும். இது ஒரு மன பிறழ்வின் ஒரு வடிவம். எனவே இப்படிப்பட்ட நோயாளிகளை ஹோமியோபதி போன்ற உலகின் தலை சிறந்த இரண்டாவது மிகப்பெரிய மருத்துவ முறையான பின்விளைவுகள் இல்லாத, பக்க விளைவுகள் இல்லாத நம்பகமான ஹோமியோபதியில் இந்த துன்பத்தை நாம் எளிதாக தீர்க்க முடியும். அனகார்டியம் ஓரியன்டலிஸ் என்று ஒரு மருந்து இருக்கிறது. இந்த மருந்தை நீங்கள் முறையாக மருத்துவரின் அனுமதியோடு சாப்பிடும்போது நிச்சயமாக இந்த ஆபாசமான வார்த்தைகள், அருவருப்பான வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள், செக்ஸியான வார்த்தைகளை பேசக்கூடிய நபர்கள் மாறி நல்ல வார்த்தைகளை அதன் பிறகு அவர்கள் பேச தொடங்கிவிடுவார்கள். உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இப்போ அந்த மாதிரிலாம் அந்த ஆள் பேசுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்வீங்க. அந்த அளவிற்கு ஒரு மாயாஜாலத்தை ஏற்படுத்தக்கூடிய மருந்துகள் தான் ஹோமியோபதி மருந்துகள். அனகார்டியம் என்கின்ற அந்த மருந்திற்கு, அது மருந்து எங்கிருந்து எடுக்கப்படுகிறது என்று சொன்னால் முந்திரி முந்திரி பழத்திலிருந்து தான், முந்திரி கொட்டையிலிருந்து அந்த கனியிலிருந்து அதை எசன்ஸாக மாற்றி எடுக்கிறார்கள். அந்த மரத்திற்கு, முந்திரி மரத்திற்கு தமிழில் இன்னொரு பெயர் தூய்மை மரக்கனி. காற்றில் எல்லா மரங்களும் ஆக்சிஜனை வெளியிடும், ஆனால் பல பத்து மடங்கு ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய மரு மரம் உலகில் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அரச மரத்திற்கு அடுத்ததாக இந்த முந்திரி மரங்கள், முந்திரி செடிகள். அந்த அளவிற்கு முந்திரி வந்து தூய்மை மரக்கனி என்ற ஒரு இன்னொரு பெயராலும் அழைக்கப்படக்கூடிய ஒரு மருந்து. அந்த முந்திரி தான் அந்த மனிதனின் ஆபாச வார்த்தைகளை, அசிங்க அசிங்கமாக பேசக்கூடிய வார்த்தைகளை, அருவருப்பான வார்த்தைகளை நீக்கி ஒரு இனிமையான சொற்களால் பேசக்கூடிய மனிதராக அவரை மாற்றக்கூடிய அற்புதத்தை செய்கிறது. ஹோமியோபதியில் இது போன்ற எண்ணற்ற அற்புதங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தகவல் பயனுள்ள தகவல் என்று நீங்கள் கருதினால் இதை அடுத்தவருக்கும் பகிர்ந்து உதவி செய்யுங்கள். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மருத்துவ தேவை என்றாலும் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து எங்களுடைய இந்த சேனலை, இந்த எளிய முயற்சியை ஆதரித்து வரும் உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் அன்பையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.